பற்களில் வந்து மஞ்சள் நிறம் விழுறது ரொம்ப நார்மலான ஒன்று. அதுக்கு ரீசன் சொல்கிறது ஒன்று வயசு ஆகுறது, அதை விட்டால் பரம்பரை, அதிகமாக டீ காஃபி எல்லாம் சாப்பிட்றது, அதை விட்டால் சிகரெட்டு குடிக்கிறது, இதெல்லாம் தான் நம்ம பற்களில் வந்து மஞ்சள் நிறம் விழுறதுக்கு ரீசனாக உள்ளது. இது ரொம்ப சிம்பிளாகவே ரொம்ப இயற்கையாகவே நமக்கு சரி பண்ணிக்கலாம். எப்படின்னு கேட்டால் எல்லார் வீட்லேயும் வந்து பேக்கிங் சோடா இருக்கும். ஒரு ஸ்பூன் பேக்கிங் சோடா, அதில் ஒரு எலுமிச்சை பழத்தோட பாதி அதோட சத்து நல்லா சேர்க்கணும். சேர்க்கும் போது இதிலிருந்து நொரா பதம் எல்லாம் வரும். இதெல்லாம் ப்ராப்ளம் கிடையாது. நம்ம கை விரல்லையே இல்லை நம்ம டூத்து ப்ரஷ்லேயே எடுத்து நமக்கு இந்த மிக்சரை நம்ம பற்களில் தேய்க்கலாம். ஒரு நிமிஷம் அந்த மாதிரி தேய்ச்சதுக்கப்புறம் நமக்கு நார்மல் தண்ணியில் வாஷ் செய்யலாம். ஒரு 3 நாள் ஒரு வாட்டி மட்டும்தான் இந்த மாதிரி செய்யணும். ஒரு 2 வாட்டி இந்த மாதிரி செய்யும் போதே உங்களுக்கு பற்கள் வந்து நல்லா பளபளப்பாகவும் நல்லா வெண்மையாகவும் இருக்கும். அந்த மாதிரி இனி ஒன்று, நம்ம எலுமிச்சை சத்தில் கொஞ்சம் உப்பு கூட சேர்த்து நல்லா கலத்தி அதை எடுத்து நம்ம டூத் ப்ரஷ்ஷில் வச்சு நம்ம பற்களில் அப்ளை செய்யலாம். இதுவும் ஒரு நாள் நம்ம தூங்குறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி செய்யணும். அதுக்கப்புறம் நார்மல் தண்ணியில் நம்ம வாஷ் செய்யலாம். ஒரு 2 நிமிஷம் இந்த மாதிரி செய்யறது போதும். அதை விட்டால் எலுமிச்சையோட தோல் அது கூட நமக்கு இந்த மாதிரி பயன்படுத்தலாம். எலுமிச்சை தோலாயிடுச்சு இல்லை ஆரஞ்சு தோலாயிடுச்சு, இது ரெண்டும் நமக்கு பற்களை வந்து வெண்மைப்படுத்துறதுக்கு ஹெல்ப் ஆகும். இதில் வந்து தாராளமாக வைட்டமின் சி இருக்குது. வைட்டமின் சி பற்களோட ஆரோக்கியத்துக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லானதும் ரொம்ப தேவையானதுமான ஒன்று. இது பற்களில் உள்ள மஞ்சள் கரைகள் நீக்கிறதுக்கு நமக்கு ஹெல்ப் செய்யும். அது மாதிரி ஆப்பிள், தினமும் ஒரு ஆப்பிள் சாப்பிட்றது வந்து உடம்புக்கும் நல்லது. அந்த மாதிரி ஆப்பிளில் உள்ள வைட்டமின்ஸ் வந்து பற்களில் உள்ள மஞ்சள் கரைகள் நீக்கிறதுக்கும் ஹெல்ப் ஆகும். ஏன்னா ஆப்பிள் சாப்பிடும்போது பற்களில் எல்லா இடத்துலையும் போகிற மாதிரி, எல்லா இடத்துலையும் ரொட்டேட் ஆகிற மாதிரியும் சர்க்குலேட் ஆகிற மாதிரியும் சாப்பிட்றது ரொம்ப நல்லது. இந்த மாதிரி இப்போ சொல்லியதில் உங்களுக்கு கண்டிப்பாக ஈஸி எது அப்படின்னு தோன்றுறது அதை யூஸ் பண்ணலாம். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பற்களில் உள்ள மஞ்சள் கரைகள் நீங்கிறதுக்கு ஹெல்ப் ஆகும். இந்த மாதிரி இன்ஃபர்மேட்டிவான வீடியோஸ் இனியும் பார்க்குறதுக்கு சப்ஸ்கிரைப் கூட செய்யலாம். Thank you.